Vendru Mudikka நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில் பார்க்க போகிறது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி பற்றி தான். அதாவது கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி Thoothukudi சேர்ந்த ஒரு ஆறு மீனவர்கள் கடலுக்கு மீன் தொழிலுக்காக சேர்ந்திருந்தாங்க. அவங்க கரை திரும்பலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக ஊடகங்கள் பேசினாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அதற்கு மீன்வளத்துறை என்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். Thoothukudi திரேஸ்புரத்தை சேர்ந்த சதீஷ்குமார் அவர்கள், விக்னேஷ் அவர்கள், அல்போன்ஸ் அவர்கள், ஜூட் அவர்கள், சுதர்சன் அவர்கள், ஜார்ஜ் அவர்கள், இவங்க ஆறு பேருமே ஒன்றாக போயிருக்காங்க இருபத்தி ஒன்றாம் தேதி. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை எதுவுமே அந்த நேரத்தில் இல்லை, அதற்கு பிற்பாடு தான் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆறு பேருமே அந்த கடலுக்கு போனவங்க திரும்ப வரல அப்படிங்கிறதுனால அவங்க குடும்பத்தினரும் சரி, இந்த மீனவ சங்கங்களும் சரி மிகப்பெரிய அளவில் மீன்வளத்துறைக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்கள உடனடியாக மீட்டு கொண்டு வரணும், பத்திரமா கரைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. ஆனாலும் பாருங்க, அந்த மீன்வளத்துறை நடவடிக்கை எதுவுமே வந்து உடனடியாக செயல்படுத்த முடியாம நிலையில் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. கடலுக்கு போன மீனவர்களுடைய எரிபொருள் டேங்க்ல வந்து, அதாவது எரிபொருள் நிரப்பி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டேங்க்ல வந்து ஓட்டையில் ஏதோ இருந்துச்சு. அதனால அவங்களுடைய படகுக்கான எரிபொருள் வந்து சரியான முறையில் கிடைக்கல அப்படிங்கிறனால அவங்க கடலுடைய அலக்களிப்புனால ரொம்ப நாளா அங்கேயே சுத்தி சுத்தி அந்த பக்கத்துலேயே தத்தளிச்சுட்டே இருந்திருக்காங்க. காணாமல் போன ஆறு மீனவர்களை helicopter அனுப்பி உடனடியாக மீட்கணும் அப்படிங்கிறதுக்கு tamilnadu அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்திருக்காங்க. இதே சமயம் வந்து நவம்பர் பதினெட்டாம் தேதி நிறைய பேர் யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு கப்பல் இந்திய மீனவர்களை வந்து சிறைப்பிடிச்சிருச்சு. உடனடியாக இந்திய காவல்படை அந்த மீட்பு பணியில் இறங்கி ரெண்டு மணி நேரம் சேஸ், திக் திக் நொடிகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அதாவது இந்திய மீனவர்கள் அப்படின்னு வரும்போது அதற்கு காட்டக்கூடிய ஆர்வங்கள் ஏன் தமிழக மீனவர்கள், அதாவது ராமேஸ்வரம், Thoothukudi மீனவர்கள் ஏன் காட்டப்படலை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மக்கள் மனதில் எழுந்து நிற்குது. அவங்கள வந்து காப்பாற்ற வேண்டியது யாரு அப்படின்னா கடலோர காவல்படையா இருக்கலாம், அப்புறம் Navy யா இருக்கலாம், இந்திய காவல் படைகள் தான் உறுதியாக அவங்களை காப்பாற்றிருக்கணும். ஆனா பாருங்க, தருவைக்குளத்தை சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் தான் பார்த்து அவங்களுக்கான எரிபொருள்கள் வேணும் அப்படின்னா அந்த எரிபொருள் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. அதன் வாயிலாகத்தான் தத்தளித்து கொண்டிருந்த ஆறு மீனவர்கள் வந்து கரை வந்து சேர்ந்திருக்காங்க. இதற்கு தமிழக அரசு சார்பில் செய்யப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன, மீன்வளத்துறை எடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன, இந்திய காவல் படைகள் எடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன அப்படின்னு கேட்கறத வந்து உங்களுடைய பார்வைக்கே விட்டுறோம். இந்த நேரம் ஒரு தேர்தல் நேரமாக இருந்ததுன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருக்கலாம். சக மீனவர்களால் காப்பாற்றப்பட்ட ஆறு மீனவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது, அரசுகள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல அரசுகள் தெளிவா இல்லையா, அதாவது வாக்குகளுக்கு மட்டும்தான் அரசு இருக்குதா அப்படிங்கிறது மக்கள் மனதில் கேள்வி எழுறதை பார்க்க முடியுது. மற்றும் ஒரு காணொலியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.